நக்கீரன் கோபால் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம் பற்றி ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. விஜய் வந்து இப்போ ஜனநாயகன் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிட்ருக்கார் இல்லையா, அந்த படத்தோட ஷூட்டிங், அதாவது அந்த படத்துக்கான காட்சிகளை இங்கே இந்த பிரச்சாரத்தின் போது எடுக்கப்பட்டிருக்கு, அதை படத்தில் ஆட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து அவருக்கு கிடச்சிருக்கிறதா அவர் வந்து அந்த பேட்டியில் சொல்கிறாரு. அதாவது அவருக்கு வந்து அவ்வளோ கூட்டம் வருது அப்படிங்கிறத வந்து அந்த சினிமாவில் காட்டணும் அப்படின்னு அந்த காட்சிகள்லாம் ட்ரோன் ஷாட் மூலமாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இவர் வந்து சொல்கிறாரு.
நாயகன் அது அந்த வந்து அந்த படத்துக்கான சூட்டு வேறு இதில் தான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுவே எனக்கு வந்து தகவல்.
இந்த பிரச்சார கூட்டத்தில்
இதெல்லாம் வந்து அவன் அந்த நாயகனுக்கு பயன்படுத்த போகிறானா பாருங்கள், போகிறானா இல்லையான்னு பாருங்கள்.
இந்த.
படம் வரும்போது நீங்களே பாருங்கள் அப்படின்னு வேற சொல்கிறாரு. அதனால தான் அவ்வளோ கூட்டம் வர வரையும் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா அப்படின்னு இப்போ நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது.